வணக்கம், இது TNPSC exam voice. இந்த TNPSC group 2, group 4 இந்த தேர்வுகளுக்காக நம்ம வந்து தமிழ் மற்றும் ஜிஎஸ் அனைத்தையுமே பார்க்க போகிறோம். அந்த வகையில் தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழில் இருக்கிற அனைத்து பாடங்களையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைப்புக்குள்ளே கொண்டு வந்து ஒரு பிக் பிளேலிஸ்ட் டாபிக் அப்படிங்கிற பேரில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான காரணம், எவ்வளோ சிலபஸ் இருந்தாலும் சரி, புத்தகத்தில் எவ்வளோ பாடங்கள் இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட பொதுவான ஒரு ஒற்றுமை உண்டு. அந்த ஒற்றுமை அடிப்படையில் பாடங்களின் எண்ணிக்கையை வகைப்படுத்தி அந்த எண்ணிக்கையை வந்து குறைச்சோம் அப்படின்னா நாம் திரும்ப படிக்கிறதுக்கு அல்லது வந்து நம்ம தேடுதலுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில் தமிழில் முதல்ல பாரதியார், பாரதிதாசன், சுரதா இவர்களுடைய பாடல்களை தொகுத்து பிக் பிளேலிஸ்ட் டாபிக் 1 அப்படிங்கிற இதில் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பாரதியாரை பற்றி, பாரதிதாசனை பற்றி நூல்களும் சரி, அவர்கள் எழுதிய பாடல்கள் இந்த பள்ளி புத்தகங்களில், புது புத்தகங்களில் இருந்த அளவுக்கும் நம்ம பார்த்தாச்சு. அதே மாதிரி சுரதாவை பற்றிய நூல் குறிப்பு, அவருடைய ஆசிரியர் குறிப்பு பார்த்தாச்சு. இப்போ சுரதாவின் பாடல் ரெண்டு பாடல்களை பார்க்க போகிறோம். இது மாதிரி அடுத்தது நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் அப்படிங்கிற தலைப்பு. இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தலைப்புகள் எல்லாமே, சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு பெரிய தலைப்புகளை கொண்டு வரும்பொழுது இவ்வளோதான் தமிழில் சிலபஸ் இருக்குது, இவ்வளோதான் நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறுகிய அளவில் நமக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். அது நம்ம ஒரு சலிப்படையாமல் படிக்க வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது போன்று இன்னும் அடுத்த அடுத்த பிளேலிஸ்ட்டுகள் உங்களுக்கு வரிசையாக ஒரு ரிலேட்டடான விஷயத்தோடு உங்களுக்கு வரும். அந்த வகையில் தொடர்ந்து இந்த சேனலை Subscribe செய்து இன்னும் சிறந்த ஒரு வீடியோக்கள் வெளிவருவதற்கு உதவி செய்யுங்கள். இப்போ வந்து நம்ம சுரதா அவர்களின் பாடல்கள் பார்க்க போகிறோம். அதில் முதல் பாடல் என்ன அப்படின்னா, புது பள்ளி புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் 2 பாடல்கள் இருக்குது. அதில் வந்து 7ஆம் வகுப்பில் காடு அப்படிங்கிற ஒரு கவிதையும், 12ஆம் வகுப்பில் ஒரு பாடமும் இருக்குது. கவிதை அப்படிங்கிற பேரில் இதில் வெற்றிபெற அப்படின்னு ஒரு கவிதை பேழை ஒன்று இருக்குது. இதனை நம்ம பார்க்க போகிறோம். இடையில் எங்கேயாவது சுரதாவை பற்றி நம்ம வந்து இப்போ அனைத்து பாடங்களையும் பார்க்க போகிறது உறுதி. அந்த வகையில் நடுவில் எங்கேயாவது சுரதாவை பற்றி தகவல்கள் இருந்தாலும் அதை எடுத்து இதே பிளேஸில் தான் கொண்டு வந்து போட போகிறோம். அந்த வகையில் முதல்ல வந்து காடு அப்படிங்கிறது கவிதை பார்க்கலாம். காடும் கடலும் நமக்கு எப்போதும் காட்சி இன்பம் தருபவை. அந்த காட்டை பற்றி தன்னுடைய கற்பனை வளத்தில் இவர் பாடுற ஒரு பாட்டு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிர்மடி. கார்த்திகை தீபம் மாதிரி இந்த பூக்கள், இவர் வந்து ஒரு ஊமை கவிஞர்னா அந்த ஊமைக்கான அர்த்தம் கொண்டு வராரு பாருங்க. கார்த்திகை தீபம் எப்படி பளிச்சு பளிச்சுன்னு எரியும், அதே மாதிரி காடெல்லாம் பூத்திருக்குமா. அடுத்தது காடு வந்து பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும் அப்படிங்கிறார். அதாவது காடுங்கிறது பல்வேறு பொருட்களை கொடுக்கும், காய்கனியும் கொடுக்கும், நாம கூடி சந்தோஷமா இருக்கிறதுக்கு குளிர்ந்த நிழல் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி குரங்கு குடியிருக்கும், கொம்பில் கனிபறிக்கும், மரங்கள் வெயில் மறைக்கும், கிளியே வழியில் தடை இருக்கும். குயிலை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து குரங்கு வந்து குடியிருக்கும், கொம்பில் தான் வந்து கனி பறிக்கும் அந்த குரங்கு, மரங்கள் வந்து வெயில் மறைக்கும், அதான் நிழல் கொடுக்கும். இந்த வழியில் வந்து தடை இருக்கும், அது வேணா உண்மைதான், காடு கொஞ்சம் தடையுள்ள வழிகளை உடையது தான். அடுத்தது பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும், நச்சரவம் கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். பச்சை வந்து மயில் நடிக்கும் அப்படின்னா ஆடும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆடலும் ஒரு நடிப்பு தானே. பன்றி வந்து கிழங்கெடுக்கும், அதனோட உணவுக்காக கிழங்கெடுக்கும். நச்சவரம் கலங்கும், நச்சு அப்படின்னா விஷம், அரவம் அப்படின்னா பாம்பு. விஷமுள்ள பாம்பு வந்து நம்மளை கலங்கடிக்கும். நரியெல்லாம் ஊளையிடுமா காட்டில். அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி, அதிமதுரம்னா அதினா அதிகமான ஒரு மதுரம்னா ஒரு தின்றபடி, புதுநடை போடும்படி கிளியே பூங்குயில் கூவும்படி கிளியே, சிங்கம் புலிக்கரடி சிறுத்தைகள் விலங்கினங்கள் எங்கும் திரியமடி கிளியே இயற்கை விடுதியிலே அப்படிங்கிறார். வேணா இந்த வார்த்தை வந்து கொடுத்தது யார் எழுதணும்னு சொல்லலாம். இயற்கை விடுதியிலே அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த வார்த்தை. ஏன்னா நம்ம விடுதி அப்படிங்கிறது பெரும்பாலும் எங்கே பயன்படுத்துகிறோம்? பசங்களாம் ஹாஸ்டலில் விடுறோம் அப்படின்னு பயன்படுத்துகிறோம். ஆனால் இது வந்து இயற்கை விடுதி அப்படின்னு இந்த ஒரு நோட்டபுள் வேர்ட்ஸ் இருக்குல்ல, இந்த குறிப்பிடத்தக்க ஒரு வார்த்தை, இதை வச்சு கேள்விகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இயற்கை விடுதியிலே அப்படின்னா சுரதா. காடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம பூமியோட சுரம், சுரம் அடங்கியுள்ள ஒரு பகுதி. சுரம்னா என்ன? பாடலில் வந்து சுரம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி பூமியில் வந்து ஒரு சுரமுள்ள ஒரு பகுதி எது அப்படின்னா காடு தான். காடு இல்லைன்னா அந்த பூமியே கிடையாது. அதனால் இந்த இயற்கையை பற்றி இந்த காட்டை பற்றி சுரதா பாடுவதில் வியப்பொன்றும் இல்லை. அடுத்து இதில் சொல்லும் பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா ஈன்று அப்படிங்கிறப்ப பெற்று அப்படின்னு வரும். கொம்பு என்றால் கிளை, அதி மதுரம் அப்படின்னா அதினா மிகுந்த, மதுரம் அப்படின்னா சுவை, மிகுந்த சுவை. கழுத்திடனா நம்ம கழுத்திடனா மகிழ்ந்திட அப்படின்னு தெரியும். நச்சரம்னா நச்சுனா விஷம், அரவம்னா பாம்பு, விடமுள்ள பாம்பு, விடுதிங்கிற தங்குமிடம். அவ்வளோதான் பாடல் பொருள். நம்ம வந்து பாடல் படிக்கிறப்ப புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி சுரதாவை பற்றிய நூல் குறிப்பு நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதில் ஒன்றும் பெருசாக பார்க்க தேவையில்லை. இந்த பாடல் வந்து கிளிக்கண்ணி என்ற பாவகையைச் சேர்ந்தது. கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசை பாடல் தான் கிளிக்கண்ணி. கிளியை கிளியன்னு சொல்கிறோம்ல, அதை வச்சு நம்ம கிளிக்கண்ணி அடையாளம் காண முடியும். கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இந்த சந்தம் பாடப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இந்த காடு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நிச்சயமாக காற்றை பற்றி வேறு பெயர்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இந்த சொல் பொருள் வரும்பொழுது இந்த காட்டை பற்றி வேறு பெயர்கள் நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இது பார்க்கறதுக்கு வந்து ஒரு மூணு லைனாக தெரிஞ்சாலும் இதுலேருந்து ஒரு கேள்வி வரத்துக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இப்போ காட்டை வந்து கா அப்படின்னு சொல்லலாம், கால் அப்படின்னு சொல்லலாம், காட்டை வந்து கால் அப்படின்னு சொல்லலாம், கான் கானகம் ரெண்டுமே சொல்லலாம். காயாத கானகத்தை அப்படின்னு பாடுறாங்களா, கானகம் அப்படின்னு சொல்லலாம். அடவி அப்படிங்கிறது காட்டை சொல்லலாம், அடர்ந்து இருக்குது இல்லை அதனால அடவி அப்படின்னு சொல்லலாம். அரண் அப்படின்னு சொல்லலாம், ஏன்னா பூமியோட அரண்கிறது காடு தான். ஆரணி அப்படின்னு சொல்லலாம், புறவு அப்படின்னு சொல்லலாம், பொற்றை அப்படின்னு சொல்லலாம், பொழில் காட்டோட பொழில், அது பூமியோட பொழில காடு தான். தில்லம், இந்த தில்லம்னா நம்ம புதுசாக கேள்விப்படுற வார்த்தை மாதிரி இருக்குது. தில்லம், அழுவம், இயவு, பழவம், பழைய இடம்னு சொல்லி பழவம் கூட ஞாபகம் வச்சுக்கலாம். முளரி, வல்லை, விடர், வியல், வனம் நம்ம காடுங்கிறது ரொம்ப தெரியும், அதை பற்றி நம்ம அதிகம் சொல்ல தேவையில்ல. முதை, மிளை, இரும்பு. நாம் பார்க்குற ரூ வேற, அந்த இரும்புக்கு வேற ரூ, இந்த ரூம்புக்கு வேற ரூ, இது எறும்புக்கு வேற ரூ. சுரம், இப்போ சொன்னோம்ல காடுங்கிற சுரம் அப்படின்னு, சுரதாவுக்கு காட்டை பற்றி பாட்டிருக்காரு.
பொச்சை, பொதி, பொதினா பொதிகை மழை அப்படிங்கிறப்ப காட்டை சேர்ந்த கூட ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம். மொழி, அரில், அரல், பதுக்கை, கணையம். காடு தான் வந்து உடலில் எப்படி கணையமோ அதே மாதிரி வந்து உடம்பு கணையம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி காடுங்கிறது பூமிக்கு முக்கியம் கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இத்தனை பொருட்கள் இருந்து எந்த பொருளாலும் காட்டை குறிக்கும் சொல்ல சொல்லலாம். திரும்ப திரும்ப இதை நீங்கள் படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ரிவர்ஸ்ல இருந்து போனால் கூட கணையம் அப்படிங்கிறது உடம்புல கணையம் எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி வந்து பூமிக்கு காடு முக்கியம். பதுக்கை, பதுக்கெல்லாம் அதிகமாக எங்கே நடக்கும்? காட்டில் தான் நடக்கும். அரல், நம்ம பரல் அப்படின்னு ஒன்று கேள்விப்படுற ஞாபகம் இருக்குங்களா? சின்ன வயசுல பரல், அந்த பரலுக்கு வந்து செடி வந்து காட்டில் வந்து வெட்டி இருந்தால் பரல் செய்வாங்க. அதனால அரல் அப்படின்னு வச்சுக்கலாம். அரில், அரினா என்ன? சிங்கம். இது வந்து என்னோட கற்பனை தான். இல் அப்படின்னா சிங்கம் குடியிருக்கும் இடம். அரில், அரியோட இல், அரில் எங்க இருக்கும்? காட்டில் தான் இருக்கும். அப்போ அரில் அப்படின்னு சொல்லலாம். முழி, காட்டில் போனால் எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாது, அப்படியே முழி முழின்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த லீ வேற இந்த லீ வேற இருந்தாலும் இது வந்து முழின்னு சொல்லலாம். பொதி, பொதிகை மலையை நம்ம காட்டுக்கு உதாரணமாக வச்சுட்டு சொல்லலாம். பொச்சை, கொஞ்சமாக இருந்தால் பச்சை, பார்க்குற இடம் பூரா பச்சையாக இருந்தால் அது பேர் பொச்சை அப்படின்னு சொல்லலாம். சுரம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பூமியோட சுரம் இருக்கிற இடமே காடு தான். உறுதியை கொடுக்கும் ஒரு கனிமம் எது அப்படின்னா இரும்பு அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா பூமிக்கு அந்த உறுதியை கொடுக்கக்கூடிய உயிர்வெளியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் வந்து காடு. அதனால் வந்து அதையும் இரும்பு அப்படின்னு சொல்லலாம். மிளை அப்படின்னா மலைக்கு கீழே தான் காடு இருக்கும், அதனால் மலைக்கு அடுத்தது மிளை அப்படின்னு சொல்லலாம். முதை அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விதையை போட்டால் செடி வரும். அதே முழுவதுமாக விதையை போட்டு தானாக உருவாகின ஒரு இடம் காடு, அதனால் முதை அப்படின்னு சொல்லலாம். வனம் நமக்கு தெரியும், வனக்காப்பகம், வன உயிரினம் எல்லாமே வனத்தில் வந்துடும். வியல், வயல் அப்படின்னா காடு, இது வயல் அப்படின்னா நிலம். வியல் அப்படின்னா அதுக்கு அடுத்த ஒரு வியல் அப்படின்னா காடு அப்படின்னு சொல்லலாம். விடர், அடர்ந்த மரம் கொண்ட இடம் காடு, அதை விடர் அப்படின்னு சொல்லலாம். வல்லை, வலுவான எல்லைகளை கொண்ட பகுதி தான் காடு, அதனால வல்லை அப்படின்னு சொல்லலாம். தா அப்படின்னா காடு. கால் அப்படின்னாலும் காடு தான். கான் கானகம், காயாத கானகத்தை கானகம் போனாங்க அப்படின்னு சொல்றோம்ல, இது வந்து காட்டை குறிப்பது தான். அடவி, ரொம்ப அடர்ந்து இருப்பதை காடுன்னு சொல்றோம், அதனால அடவி அப்படின்னு சொல்லிக்கலாம். அரண், ஒரு நிலப்பகுதிக்கு அரண் போன்று இருப்பது இது காடு தான், அதனால அரண்னு சொல்லலாம். ஆரணி, ஊரணி அப்படின்னா நீர் ஊறுவது, ஆரணினா ஆறு ஓடுவது, எல்லாமே நம்மளோட புரிதலுக்காக சொல்றது. ஊரணி நீர் ஊறுவது, ஆரணினா ஆறாக ஓடும் அணிகலன் கொண்ட பகுதி எது, அது காடு தான். ஆக்சுவலாக மலை தான் அதில் வரும், இருந்தாலும் வந்து காடுங்கிறத நாம காட்டு வச்சுக்கலாம் ஆரணிங்கிறது. புறவு, புறப்பகுதியில் இருக்கக்கூடிய நிலப்பகுதியிலிருந்து புறப்பகுதியில் இருக்கிறதான ஒரு பகுதி காடுங்கிறது, அதனால புறவு அப்படின்னு சொல்லலாம். பொற்றை அப்படிங்கிறது காற்றை குறிப்பது. கற்றையாக மரங்கள் இருந்தால் அது பேர் பொற்றை.
பொழில் அப்படிங்கிறதும் காட்டை குறிக்கும் ஒரு சொல் தான். காடு எப்பவுமே எழிலுடையது, அதனால பொழில் அப்படின்னு சொல்லலாம். தில்லம் அப்படிங்கிறது காட்டை குறிக்கும் சொல். இல்லம் அப்படிங்கிறது வீட்டை குறிக்கும் சொல். அதே வந்து ஒரு மாதிரி ரொம்ப தின்னா இருந்துச்சுன்னா தில்லம் அப்படிங்கிறது காட்டை குறிக்கும் சொல் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது அழுவம். வீட்டில் இருந்தால் நம்ம அழுவ மாட்டோம், ஆனால் காட்டில் கொண்டு விட்டுட்டோம்னு வச்சுங்க நிச்சயமாக அழுவோம். ஏன்னா காடு எந்த பக்கம் எல்லைன்னே தெரியாது, எந்த திசைன்னே தெரியாது. அதனால் அழுவம் அப்படிங்கிறதும் ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம். இயைவு, இயவு அப்படிங்கிறது என்னன்னா இயற்கை அப்படிங்கிறது காட்டை தவிர வேறு குறிப்பிட முடியாது. அந்தளவுக்கு இயற்கையான இடம் வந்து காடு, அதனால் இயவு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். பழவம் அப்படிங்கிறது இருக்கிறதுலே பழமையான ஒரு விஷயம் காடு தான். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம நாடு திருத்தணும். இப்போ ரொம்ப பழமையான ஒரு இடம் பழவம். முளரி என்ன, இளமையான நிலப்பகுதியை நம்ம இளம் அப்படின்னு சொல்லிட்டா கூட முதுமையான நிலப்பகுதியை முளரின்னு சொல்லலாம். காடு தானே ஆரம்ப காலத்துலேருந்து இருக்குது அப்படிங்கிறது. அடுத்தது சுரதாவோட இந்த பாடலில் அவர் ஒரு கிளிக்கிணி பாடினார்ல காட்டை பற்றி, கார்த்திகை தீபம்னா காடெல்லாம் பூத்திருக்கும் பார்த்திட வேண்டும் அடி கிளியன்னு. அதே மாதிரி பாரதியார் ஒன்று பாடியிருக்காரு. நம்ம பாரதியார் நமக்கு தெரியும். பாரதியார் பொறுத்த வரைக்கும் என்ன வீரம், நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி, கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றலன்றி நாட்டத்தில் கொள்ளரடி கிளியே நாளில் மறப்பாரடி அப்படின்ட்டு நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி இப்படிலாம் பேசுறாரு கிளியே வீரம்லாம் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி வீரம் அப்படிங்கிற வார்த்தை வந்தாவே கவிதைக்கு பாரதியார் தான் எடுத்துக்காட்டு. இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வாழை கமா கன்று, இது வந்து என்னென்னா ஈன்றது அப்படின்னு வரும். அதே மாதிரி காடெல்லாம் என்னும் சொல்ல பிரித்து எழுத கிடைப்பது காடு கூட்டல் எல்லாம் அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்கும். கிழங்கு கூட்டல் எடுக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கிழங்கெடுக்கும், இப்படி தான் வரணும். சரி, அடுத்த பகுதி இதில் வெற்றி பெற சுரதாவோட 12ஆம் வகுப்பு பகுதியில் இருக்கிற ஒரு கவிதை 12ஆம் வகுப்புல இதில் வெற்றி பெற அப்படின்னா இந்த தலைப்போட நோக்கம் என்னன்னா ஒரு கவிஞன் ஒரு பாடல் எழுதுவதற்கு எத்தகைய தகுதிகள் வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இதில் சொல்கிறதான் இந்த பாடலோட நோக்கம். அதாவது கவிதைங்கிறது என்ன, மக்களுக்கு எளிமையாக புரியக்கூடிய உரைநடை என்ன, உரைநடைக்கும் கவிதைக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ உரைநடை எழுதும் முறையும் கவிதை எழுதும் முறையும் வேறு வேறு. உரைநடை என்பது மக்கள் பேசும் எளிய சொற்களை தொடர்களாக அமைவது. கவிதை என்பது அந்த சொற்கள் எதுகை, மோனை, இயைபு, முரண், சந்தம் முதலிய யாப்பிலக்கண நெறிகளுக்கு உட்பட்டு அமைவது. சிறந்த படைப்புகள் உருவாக கல்வி பெற பெரும் துணையாக நிற்பது தான் இது. சரி, இதான் பாடலை பற்றி கொஞ்சம் வேகமாக பார்த்தரலாம். விண்வேறு விண்வெளியில் இயங்குகின்ற வெண்மதியும் செங்கதிரும் முகிலும் வேறு. இந்த வானங்கிறது வேறு, அதில் இருக்கிற இந்த வெண்மதி நிலாவோ செங்கதிரோ சூரியனோ முகிலோ வேறு. மண் வேறு, மண்ணோடு கலந்திருக்கும் மணல் வேறு. மண்ணுங்கிறது வேறு, மணலுங்கிறது வேறு. பனித்துளியும் மழையும் வேறு. ஆமாம், பனித்துளி வந்து மழை மாதிரி கிடையாது, பனித்துளி வேறு மழையும் வேறு தான். புண் வேறு, வீரர்களின் விழுப்புண் வேறு. சாதாரண ஏற்படுற புண்ணுக்கும் வீரர்களின் விழுப்புண்ணுக்கும் காரணம் வேறு. புகழ் வேறு, செல்வாக்கு வேறு. ஆமாம், புகழ் அப்படிங்கிறது வேறு, செல்வாக்கு அப்படிங்கிறது வேறு. புகழ் அப்படிங்கிறது வெறும் செல்வத்தை மட்டும் குறிப்பது அல்ல. ஆனால் செல்வாக்கு அப்படிங்கிறது வந்து செல்வத்தை சேர்த்து குறிப்பது. காணும் கண் வேறு, கல்வி கண் வேறு. வெறுமனே பார்க்குற கண்ணுங்கிறதுக்கும் கல்வி கற்றோர் கண்ணும் வேறு வேறு. கற்றார் கவிநடையும் உரைநடையும் வேறு வேறு. அதே மாதிரி தான் கவி அப்படிங்கிறது வேறு, உரை அப்படிங்கிறது வேறு அப்படிங்கிறாரு.
ஆக்கும் வரை நாம் அதனை அரிசி என்றும் ஆக்கிய பின் சோறென்றும் சொல்லுகின்றோம். பூக்கும் வரை அரும்பென்றும் பூத்த பின்பே பூவென்றும் சொல்லுகின்றோம். அதேபோல் சொல்லை சேர்க்கின்ற நேரத்தில் எதுகை மோனை சேர்க்காமல் அடியளவை அறிந்திடாமல் வார்க்கின்ற வடிவம்தான் வசனம். யாப்பில் வந்தடங்கும் வார்த்தைகளை கவிதையாகும். அதாவது இந்த எதுகை மோனை எதுவுமே சேர்க்காம நம்ம வந்து எந்த ஒரு அடியளவு அப்படிலாம் எதுவுமே கிடையாம நாம் சொல்கிற ஒரு வடிவம் பேர் தான் வசனம். ஆனால் அப்படிலாம் கிடையாது. யாப்பில் வந்தடங்கும் வார்த்தைகள் எங்கே இருக்குன்னா கவிதை. இதுதான் வசனத்துக்கு கவிதைக்குள்ள வேறுபாடு. அடுத்தது, பழுத்திருந்தால் சாறு வரும், வயலில் தண்ணீர் பாய்ந்திருந்தால் ஏர்கள் வரும். அதுபோல் இங்கே எழுத்திருந்தால் அசைகள் வரும். அசைனான எழுத்து, அசை சீர், அடிதொடை அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம்ல, அதுதான். இரண்டு சீரின் இடைவெளியில் தலைகள் வரும். தலைகள் சென்றே அழைத்திருந்தால் அடிகள் வரும். எழுத்து, அசை சீர், தலை, அடி, தொடை அப்படின்னு வரும்ல, அதுதான். அடியின் கீழே அடி இருந்தால் தொடைகள் வரும். ஒரு அடிக்கு கீழே ஒரு அடி இருந்தால் தொடைகள் வரும். தொடைகள் நன்கு செலுத்தியிருந்தால் தான் பாக்கள், பாக்கள் அந்த பாடலே வரும். இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டால் கவி எழுத தொடங்க வேண்டும் அப்படிங்கிறார். அதே மாதிரி நம்ம சீர் அப்படின்னு வந்தால் தேமா புளிமா அப்படின்னு வரும். தேமா புளிமா, கருவிளம் கூவிளம், காசு நாள் பிறப்பு, இதெல்லாமே நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த வகையில் தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும், சீர்களிலும் அக்காய்கள் நன்கு காய்க்கும். ஏமாந்தால் தலை தட்டும். தலைங்கிறது என்ன? எழுத்து, அசை சீர், அடி, தலைன்னு சொல்கிறோம் அது. வெள்ளை பாட்டின் இறுதியில் சீர் காசு தரும். இறு சீர் வந்து காசு அப்படின்னு வரும். இதெல்லாம் வந்து இலக்கணத்தை இங்கே சொல்லி வராட்டுது. செடியில் பூத்த பூ மீது வண்டுகள் வந்து தங்கும். நல்ல புலவர்களின் பாடல்களில் கீர்த்தி தங்கும். சாமானிய மக்களுக்கு விளங்கும் வண்ணம் தமிழ் கவிதை தர வேண்டும் இந்த நாளில். எருவினிலே பயிர் விளையும். சிறந்த கேள்வி எழுப்புவதால் ஆராய்ச்சி விளையும். எருவில் தான் வந்து பயிர் விளையுமா? எருவு வந்து பயிருக்கு எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது இதில் சொல்கிறாரு. சிறந்த கேள்வி எழுப்புவதால் தான் ஆராய்ச்சி விளையும். அன்னி இரவினிலே குளிர் விளையும். நள்ளிரவு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நுணுக்கத்தோடே எழுத்தெண்ணி முன்னோர்கள் கற்று வந்தால் அறம்பொருள்கள் உள்ளத்தில் விளையும். அதெல்லாம் நுணுக்கமாக எழுத்தெண்ணி கற்றுட்டு இருந்தோம்னா அறம்பொருள் எல்லாம் உள்ளத்தில் விளையுமா. மிஞ்சும் அறிவினிலே புகழ் விளையும். அறிவால் தான் புகழ் விளையும். இவற்றையெல்லாம் பெரும்பாலும் அறியாமல் எழுதுவோருக்கு புகழெங்கே சிறப்பெங்கே விளையக்கூடும். இது மாதிரி இத்தனை விஷயங்கள் தெரியாமல் நாம் ஏதோ போன போக்கில் எழுதிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு எப்படி புகழ் கிடைக்கும்? அதனால் வசனம்னா இதுதான், யாப்புனா இதுதான். இந்த யாப்பில் இருக்கிற பகுதிகளையும் சொல்லியாச்சு. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொண்டு வராரு. இதில் வந்து இந்த பாடல் பகுதி கவிஞரின் சுரதாவின் துறைமுகம் என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆனால் சுரதா பற்றி புது புத்தகங்களில் இருக்கிற விஷயங்கள், அதாவது விஷயங்கள்ங்கிற அந்த பாடல்கள் இவ்வளோ தான், ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து காட்டை பற்றி எழுதியிருக்காரு, இன்னொன்று வந்து நீ எப்படி கவிதை எழுதணும் அப்படிங்கிறது எழுதியிருக்காரு. காடு அப்படிங்கிறதுக்கு இயற்கையின் சுரம், அதனால் சுரதா. ஒரு பாடல் வந்து சுரமாக நமக்கு விளங்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறதும் ஒரு வகையில் சுரதா தான். ஸோ ரெண்டு இடத்துலையும் சுரம் இருக்குது. காடுங்கிறதும் ஒரு சுரம், கவிதை எழுதுவதற்கான என்ன சுரம் வேண்டும் அப்படின்னு சொல்கிறார், எந்த சுரத்தில் கவிதை எழுத வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த விஷயங்களை மனதில் ஏற்றிக்கிட்டு இந்த பாடல்கள் வந்துச்சுன்னா இது வந்து சுரதாவின் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம்.
சரி, இந்த அளவில் இந்த பாடம் போதுமானது. அடுத்த பகுதி பாரதியார், பாரதிதாசன், சுரதா இவர்களோட சின்ன ஒரு வேறுபாடுனா ஒற்றுமை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சில விஷயங்கள் ஒப்புமை இருக்கும். அதை வச்சு பார்க்கும்பொழுது நம்ம கேள்விகள் கேட்கும்பொழுது இந்த கேள்விக்கான பதில் வந்து பாரதியாரை சேருமா, பாரதிதாசனை சேருமா, சுரதாவை சேருமா அப்படின்னு நமக்கு ஒரு பிரித்து பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அந்த வகையில் அடுத்த பகுதி பாரதியார், பாரதிதாசன், சுரதாவின் ஆசிரியர் குறிப்புக்கான ஒற்றுமை வேற்றுமைகள் தான். அந்த பகுதி முடிச்சதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஆசிரியர் தகுதி தேர்வு, அதே மாதிரி TNPSC இது வரைக்கும் மேக்ஸிமம் கிடைத்த தமிழ் கேள்விகளிலிருந்து சுரதா, பாரதிதாசன், பாரதியார் இவர்களை பற்றிய கேள்விகளுக்கு மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணிவிட்டு மீண்டும் அடுத்த காணொலிக்கு காத்திருங்கள். Thank you, thank you to all, thank you.